om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் நம் மீது நம்பிக்கை வச்சுதானே இப்போ இதை முழுவதுமாக கேட்க வந்தாய். நிச்சயமாக நீ சற்றும் எதிர்பாராத விதத்துல மிகப்பெரிய திருப்பம் ஒன்று இன்னும் மூணே நாள்ல வரப்போகுது. நடக்க போற விஷயங்களையெல்லாம் பார்த்து நீ பிரமிச்சு திகச்சு நிக்கத்தான் போகிறாய் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள எவ்வளவோ அன்பு இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம மனசுக்குள்ளேயே வச்சு எல்லார் மீதும் பாசத்தை கொட்டுகிறாய். நீ பணம் தேடி ஓடி அலைபவன் கிடையாது. ஆனா உன்னுடைய குடும்பத்தின் தேவைக்காக எல்லாரையும் நல்லா வச்சு பார்த்துக்கணுன்ற ஆசைக்காக உன்னிலை மறந்து உன்னுடைய கஷ்டத்தையும் மறந்து அவங்களுக்காகவே ஓடி ஓடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கன்றது எனக்கு தானே தெரியும். சிரிக்க தெரிந்து சந்தோஷமாய் சிரிச்சு வாழ்ந்து சத்தமாய் சிரித்து பேசி கும்மாளமிட்டு வாழ்ந்தனே இப்போதெல்லாம் சிரிப்பதையே மறந்து எப்போது பார்த்தாலும் இதென்ன செய்யணும் அதென்ன செய்யணும் அவங்களுக்கு என்ன செய்யணும் இவங்களுக்கு என்ன செய்யணும்னு உன் குடும்பத்தில் உள்ளவர்களை பற்றி சிறப்பான சிந்தனையில் ஆழ்ந்தே கிடக்கிறாய். கோபத்தை எல்லாம் உனக்குள்ள வச்சுக்கிட்டு அடுத்தவங்ககிட்ட சிரிச்ச முகத்தோடையும் வருத்தத்தை எல்லாம் மறைச்சிக்கிட்டு புன்னகைத்த முகத்தோடும் நீ உழவுவதும் எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உன் மேல இழுத்து போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் சரி செய்வதற்காக நீ சமாளித்து சகித்து கொண்டு வாழ்வதும் எனக்கு மட்டும்தானே தெரியும். அப்படிதான் இத்தனை நாள் நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்ட. இனிமேலும் இப்படியே நீ கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பங்களையும் மாற்றங்களையும் தந்து நீயே எதிர்பார்க்காத வகையில பல சந்தோஷ திருப்பங்களை திருப்புமுனையாய் நான் உருவாக்க போறேன். இங்க நிறைய இதயங்கள் அன்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு அன்பை கொடு என் செல்வமே. அதை விட்டுட்டு உன் மனசுலயே அவங்க மேல அன்பையும் பாசத்தையும் வச்சுக்கிட்டு இருந்தீன்னா அவங்களுக்கு உன்னுடைய அருமை பெருமை தெரியாமல் உன்னை மதிப்பு குறைவாக தான் நினைப்பார்கள். இல்லாவிட்டா அன்பை கொடு, இல்லாட்டி ஆறுதலையாவது கொடு. என்ன என் அன்பின் அன்பு பிள்ளையல்லவா நீ? நான் அன்பா உன் மேல பாசத்தை செலுத்துறேன், நீ அதற்கு பதிலாக பிரதிபலனாக என் மீது பக்தியை செலுத்துகிறாய். அப்படிப்பட்ட உன்னை எல்லாரும் புரிஞ்சுக்க கூடிய காலம் சீக்கிரமா வரதான் போகுது. சில காலமாகவே நீ நீயா இல்ல. உன் மனசுக்குள்ள இருக்க நிறைய கவலைகளும் கஷ்டமும் உன்னை பாடா படுத்துது. வாய் திறந்து உன்னுடைய கவலைகளையும் உன்னுடைய கோரிக்கைகளையும் கூட நீ என்கிட்ட சொல்லவும் இல்லை. எல்லாத்தையும் நான் சரி செய்வேன் மட்டும் நம்பி என் மேல பக்தியோடு நித்தமும் என்னை வணங்குகிறாய். நீ வாய் திறந்து என்னிடம் வைக்காத கோரிக்கைகளையும் உன்னுடைய பிரார்த்தனைகளையும் கூட உன் மனமறிந்து நான் சரி செய்து தருவேன் என் செல்வமே. நடக்கவே நடக்காதோ நீ நினைச்சு பயந்துகிட்டு இருக்க விஷயத்தையும் உனக்காக நான் முடிச்சு தரப்போறேன். இதுவரைக்கும் நீ எவ்வளவோ கஷ்டங்களை உன் வாழ்க்கையில பார்த்து கடந்து வந்துட்ட. அப்படிப்பட்ட உனக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் பொற்காலமாக தான் இருக்க போகுது. வீணா எதை பத்தியும் யோசிக்காம நான் உனக்காக இருக்கிறேன் நம்பு. தானாக எதையும் கொடுப்பதற்கு தந்தை நான் இருக்கும் போது என் அன்பு பிள்ளையான நீ கவலை கொள்ளலாமா? என் குழந்தைக்கு எப்போது எது வேண்டும் என்ன தேவை என்பதை முழுவதுமாக அறிந்த நான் அதை நிச்சயமாக செய்து தருவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்பட்டு அழுது புலம்பவே கூடாது என் செல்வமே.
எப்போதுமே நான் உன்கிட்ட சொல்றதெல்லாம் இதுதானே. உன் பிரச்சனையை நினைச்சு நீ கலங்காத, கவலைப்படுறதுனால எதுவும் சரியாகாது. நீ என்னை முழுவதுமாக நம்பு என்று தானே சொல்கிறேன். நீ தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க நான் இருக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு வடிவத்துல வந்து உனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு உன் கூடவே துணையாகத்தான் இருக்க போறேன். நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில எது பிரச்சனையா இருக்கோ, யார் பிரச்சனையா இருக்காங்களோ அவர்களையும் அதையும் சரி செய்வதற்காக திருப்பத்தை தான், மன மாற்றத்தை தான் நான் உண்டாக்க போறேன். நான் உன் வாழ்க்கையில சிரமத்தையும் பிரச்சனைகளையும் கொடுத்தாலும் நீ என்னை நம்புனா போதும், நிச்சயமா எல்லாம் சரியாயிடும். என்ன செய்வேன் தெரியுமா? ரெண்டே விஷயங்கள் மட்டும்தான் நான் செய்வேன். ஒன்று, அந்த பிரச்சனை சிக்கல்ல இருந்து உன்னை காப்பாற்றுவேன். அப்படி இல்லைன்னா அந்த சிரமத்தை சமாளிச்சு வெளியே வந்து நீ முன்னேறுவதற்கான வழிகளை உனக்கு காட்டி தருவேன் என் செல்வமே. ஓ விதி இப்படிதான், நீ காலம் முழுக்க இதே நிலைமையில தான் இருப்பேன்னு உன்னை பார்த்து சொல்பவர்களிடம் நீ போய் சொல்லு. என் கூட இருக்கிறது என் அப்பன் முருகன். அவர் நிச்சயமா என் விதியை மாற்றி புகழின் உச்சிக்கே என்னை கொண்டு போவார் என தைரியமாய் சொல்லு. உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை கஷ்டமும் பிரச்சனையாக மாறும்போது, சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு எதிரானதாக தோன்றும் போது ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ. நான் உன் பக்கத்திலே தான் இருக்கேன். நீ முயற்சி சற்று செஞ்சா போதும். நிச்சயமா நான் உனக்கு உதவி செஞ்சு ஆசீர்வாதத்தோடு நீ நினைச்ச விஷயங்களையெல்லாம் சுலபமாய் நடத்தி முடித்து விடுவேன். வெற்றி நிச்சயம் உனக்கே என்பதை நினைவில் வைத்துக்கொள்ளேன் செல்வமே. காலமும் நேரமும் சூழ்நிலையும் எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனா நான் உனக்காக ஒருபோதும் இருப்பேனே தவிர எப்போதும் உன்னை விட்டு விலகி போகவும் மாட்டேன், குணம் மாறவும் மாட்டேன். என்னுடைய அன்பு பிள்ளையான உனக்கு என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் இருக்கும். பெருமைப்படுறதுக்காகவும் அடுத்தவங்க உன்னை பெருமையா பேசணுன்றதுக்காகவும் எதையும் நீ செய்ய வேண்டாம். உன் மனசுக்கு எதை செஞ்சா நிறைவா இருக்குமோ, எது உன் மனசுக்கு சந்தோஷத்தை தருமோ, அப்படி உனக்கு பிடிச்சதை செய். உனக்கு துணையாக உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன். காத்துக்கிட்டே இருக்கிற என் அன்பு பிள்ளையான உனக்கு இப்போது எல்லா விஷயங்களையும் சரியாக முறையாக நடத்தி முடிக்க போறேன். ஒரு சிலர் உன்னை நிராகரிக்கிறார்களே என யோசிக்காதே. நிராகரிப்புகளும் அவமானமும் தான் உன்னை சரியான இடத்துக்கு, தகுதியான இடத்துக்கு அழைத்து போகும் என் செல்வமே. என்னுடைய அன்பில் நிறைந்திருக்கும் நீ கவலை கொள்ளவே வேண்டாம். இந்த நாள் உனக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாளாக மாறப்போகுது. இன்னும் மூன்றே நாளில் மிக முக்கியமான விஷயத்தை உனக்கு நடத்தி முடிக்க போறேன். இத்தனை நாளா நீ பட்டுக்கிட்டு இருந்த கஷ்டமெல்லாம் முடியும்படி உன் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை உண்டாக்க போறேன். இனிமே நீ எதை செஞ்சாலும் மிக சரியாக சிறப்பாக சிந்தித்து முடிவெடு. உனக்கு துணையாக உன் அப்பன் முருகன் என்னுடைய ஆசி எப்போதும் இருக்கும் என் செல்வமே.
நீ ஒருபோதும் எக்காரணத்திற்காகவும் எதற்காகவும் தளர்ந்து போயிடக்கூடாது. உன் அன்பு என்னிடம் இருக்கிறது. உன்னுடைய பாசமும் பக்தியும் என்னிடம் இருக்கும்போது உன்னை என்கிட்ட இருந்து யாராலும் பிரித்துவிட முடியாது தானே. தேவையில்லாம நீ கலங்க வேண்டாம். உன்னை காப்பதற்கு நான் இருக்கிறேன். உன்னை சுத்தி இருக்க அடுத்தவன் ஆயிரம் வழிகள்ல ஆயிரம் வேலை செஞ்சு வாழலாம். ஆனால் உனக்கென சிறந்த வழியை நீதானே தேர்ந்தெடுக்க வேண்டும். நீ உனக்கென ஒரு சரியான வழியை தேர்ந்தெடுக்கும் வரையிலும் வெற்றி என்பது உனக்கு கிடைக்காத பொக்கிஷம்தான். நான் உனக்கு துணையா இருந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை காட்டுவேன். நீதான் அதை புரிஞ்சுக்கிட்டு முன்னேறி வர வேண்டும் என் செல்வமே. கண்களில் கண்ணீர் வழிந்தோட என் பிரச்சனையெல்லாம் எப்போ சரியாகும், என் கஷ்டமெல்லாம் எப்போது தீரும் என நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கிதானே நீ காத்து கொண்டிருக்கிறாய். அழுகாதே. தெரியாம உன் வாழ்க்கையில சில தவறுகள் நடந்துருச்சு. அதை நினைத்து வருந்த வேண்டாம் என் செல்வமே. உன்னுடைய கவலைகளையெல்லாம் போக்குவதற்காக தானே உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். நிச்சயமா எல்லாவற்றையும் சரி செய்வேன். நீ பேசாவிட்டாலும் யாரும் வருத்தப்பட போவதும் இல்லை. நீ ஒரு இடத்துல இல்லைனாலும் அதுக்காக யாரும் கவலைப்பட போவதும் இல்லை. ஏன்னா உனக்கு பதிலாக இன்னொருத்தரை அவர்கள் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். அதனால் எப்போதும் யாருக்காகவும் யாரையும் நம்பி இருக்காமல் நீ தனியாக நடந்து தைரியமாக ஜெயிக்கப்பார். உன்னுடனேயே உன் அப்பன் வேலன் நான் இருக்கும்போது நீ கவலை கொள்ள வேண்டாம். நீ இல்லாத இடத்தில் உன்னை நினைத்து மனிதர்கள் யோசிக்கும்படியும் வருத்தப்படும்படியும் உன்னை தவிர்க்கவே முடியாத மாபெரும் சக்தியாளனாக, வெற்றியாளனாக, வசதி வாய்ப்போடு கூடிய ஆளாக நான் மாத்த போறேன். ஒவ்வொரு நாளும் காலையில விடியும் போது பல எதிர்பார்ப்புகளோடு எந்திரிக்கிற நீ இரவு தூங்க போகும்போது மன வருத்தத்தோடும் வேதனையோடும் தானே தூங்குகிறாய். உன் வாழ்க்கையில பல மாற்றங்களை நான் தருவேன் என இப்போது சொல்லிவிட்டேன் தானே. இனி பல மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாற்றங்களை கொடுத்த மனிதர்களின் மனதையும் நான் மாத்திக்கிட்டே இருப்பேன். எதுவுமே புரியாத போது நீ உன் வாழ்க்கையை தொடங்குன. இப்போ எல்லாமே புரியும் போது உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துடும். உன்னுடைய கஷ்டம் எல்லாம் உன்னை மாற்றுவதற்காகவும் சிறந்த மனிதனாக ஆக்குவதற்காகவும் தான் நான் கொடுத்தேன். இனிமே பாரு, நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லதாகவும் நன்மைகளை தரும் விதத்திலும் மாறப்போகுது. ஓ முருகா.